ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூற்றம்பது ரூபாய் மட்டுமே குறைந்த விலை அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டிலிருந்தே நீங்கள் பார்க்கலாம் உங்களுடைய பிறந்த தேதி நேரம் ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும் நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பழங்கள் சொல்லுவோம் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம் ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு அனைவருக்கும் வணக்கம் இனிக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட காணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக ஜூலை மாதத்தின் அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கப்பெறப்போகிறது அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அந்த மாற்றங்கள் மனம் உடைந்து நிற்கக்கூடிய மிதுன ராசியினருக்கு சாத கமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த பதிவு பல வகையில் நன்மையாகவும் உண்மையாகவும் இருக்கும் கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க சரி நேர்களே வாங்க வீடியோ போகலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் திட்டமிட்ட செயல்களில் தடைகள் ஏற்படலாங்க உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும் வாய்ப்புகள் இருக்கு பூமி மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும் உடன் பிறந்தவர்களுடன் மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்படலாம் கோபம் மற்றும் கிளர்ச்சி குறையுங்க எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம் அவ்வப்போது மனதில் குழப்பம் ஏற்படுங்க தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவைங்க தொழில திடீர் பிரச்சனை தீரும் பணப்புழக்கம் தடைபட்டாலும் வருங்க அதே மாதிரி தொழில வந்து பொறுப்புகளை மற்றவர்களுக்கு ஒப்படைக்கும் போது கவனமாய் இருக்க பாருங்க அதிகாரிகள் தங்கள் அலுவலக பொறுப்புகளை கவனமாக செய்யறது நல்லது இயந்திரங்கள்ல வேலை செய்யறவங்க ஆயுதங்களை கையாள்பவர்கள் மிகவும் கவனமாக இருந்து செயல்படுவது அவசியம் குடும்பத்தில் உள்ளவர்களினுடைய வார்த்தைகளுக்கு எதிராக இந்த காலகட்டத்தில் எதுவும் பேச வேண்டாம் அதே மாதிரி எதிராக பேசுறதையும் தவிர இருப்பது நன்மையை தருங்க கணவன் மனைவிக்கு இடையில தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம் குழந்தைகளுடன் அன்பாக நல்லது பெண்கள் கோபத்தையும் கிளர்ச்சியையும் குறைப்பாங்க மற்றவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் மறைந்திடும் திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் திடீர் பிரச்சனைகளை சந்தித்து அவற்றையும் தீர்ப்பாங்க வாகனங்கள் மூலமா செலவுகளும் ஏற்படலாம் உறவினர்களிடத்தில் பக்குவமா பேசுறது நல்லது வழக்குகள்ல மெதுவான போக்குதாங்க இருக்கும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படலாம் பயணங்களால் அலைச்சல் உருவாக தான் செய்யும் மனதில் ஒருவித கவலையும் ஏற்படலாம் மாணவர்கள் தடைகளை தாண்டி கல்வி கற்பதில் வெற்றி பெறுவாங்க உங்களுடைய படிப்பை நன்றாக முடிச்சிடுவீங்க தேவையற்ற அலைச்சலும் குறைய ஆரம்பிக்கும் எடுத்த வேலையை முடிக்கிறதுல தடைகள் இருக்கத்தான் செய்யும் அவற்றை தீர்த்தும் வைப்பீங்க தேவையற்ற பதட்டம் ஏற்படலாம் சட்ட விஷயங்கள்ல தாமதங்களும் ஏற்படலாம் நீங்கள் வெளிநாடு செல்ல வேண்டியும் இருக்கலாங்க இந்த காலகட்டத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பாராத பிரச்சினை உருவாகும் அதுக்கு பிறகு தீர்க்கப்படுங்க வாடிக்கையாளர்களுக்கு பொருட்களை அனுப்பும்போது கவனமாக இருக்கணும் வேலை சரியாக முடிக்கப்பட வேண்டுமா அப்படின்ற கவலை தங்களுக்கு இருக்குங்க சக ஊழியர்களிடம் சற்று கவனமாக பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும் அதே சமயம் கணவன் மனைவிக்கிடையே வந்து வரக்கூடிய விவாதங்களை தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா ஒற்றுமை உண்டாகுங்க பிள்ளைகள் வழியில் நிம்மதி பெறுவீங்க காரியங்களில் ஏற்பட்ட தடை நீங்கி திருப்தியாக நடந்து முடியுங்க இன்று வந்து நீங்கள் ஆதுரியமான பேச்சின் மூலமாக அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்துடுவீங்க அப்படின்னு சொல்லலாம் பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்குங்க மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் இருந்த போட்டிகள் குறையும் எதிர்காலம் பற்றிய சிந்தனையும் அதிகரிக்கும் எல்லா நன்மைகளும் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்குது கவலைகளும் நீங்க பெறும் அதனால் கவலைப்பட வேண்டாம் மன தைரியம் அதிகரிக்குங்க தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியுமே அதிகரிக்கும் பண தேவையும் அதிகரிக்கும் வீண் செலவு மன அமைதி பாதிக்கிறது ஆகியவையும் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க அதே மாதிரி மற்றொரு புறம் விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாய்க்கு ருசியாக உணவு உண்பீங்க காரிய தாமதம் சில விஷயங்களில் ஏற்படத்தான் செய்யும் உடல் சோர்வு வீண் பகை போன்றவையும் ஏற்படலாம் கவனமாக இருங்க உங்களை கண்டு அடுத்தவர் பொறாமையும் படக்கூடும் அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க அதே சமயம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களுக்காக அலைய வேண்டியும் இருக்கலாம் வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து பேசற நல்லது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளை அதிகாரிகளை அனுசரித்து செல்வதன் மூலமா நன்மை கிடைக்கப் பெறுவாங்க அதே மாதிரி வந்து இருப்பவர்களின் டென்ஷன் உண்டாகலாம் கணவன் மனைவிக்கு கோபமான பேச்சு அமைதியாக எதையும் எடுத்து சொல்வது நல்லதுங்க பிள்ளைகளின் நலனுக்காக செலவு செய்ய வேண்டியும் இருக்கலாம் அதே மாதிரி மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலையும் இருக்கும் திடீர் செலவுகளும் உண்டாகலாம் விருந்து நிகழ்ச்சிகளிலையும் கலந்து கொள்வீங்க மாணவர்களுக்கு பாடங்களை மிகவும் கவனமாக படிக்கிறது கூடுதல் மதிப்பெண் பெற உதவுங்க சக மாணவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது அதே சமயம் கொஞ்சம் சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும் அப்படின்னாலும் பண விஷயத்துல கவனமாக இருப்பது நன்மையை தரும் உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்ட நீங்களா தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் விரைவில் நடைபெறுங்க கணவன் மனைவிக்கு இடையிலேயே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கலாம் அதே மாதிரி வேலை உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை சற்று அதிகரித்து காணப்படுங்க நீங்க புதிதாக வேலை தேடுறீங்க அப்படின்னா தாங்கள் விரும்பிய வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது வேலையில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது நீங்க தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய தொழில வியாபாரத்தையும் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம் புதிதாக எந்த வித முதலீடும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதே மாதிரி எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படணும் அப்படின்னா கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம் அதே மாதிரி மற்றொரு புறம் கடன் சுமை குறைவதற்குரிய வாய்ப்புகளும் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது வருமானத்தை அதிகரிக்கிறதுல மேற்கொள்ள கூடிய தங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரும் சொல்லலாம் மேலும் அலைச்சல்கள் ஒற்றுமையும் அதிகரிக்கலாம் மன தைரியம் அதிகரித்து காணப்படும் முயற்சிகள் வெற்றியை தரும் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க வேலையை பொறுத்தவரைக்கும் ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும் அப்படின்னு சொல்லலாம் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு வேலையில் இருக்கிறவங்க அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர் இடமாற்றமோ ஏற்பட கடின உழைப்பிற்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கலாம் அப்படி இல்லைன்னா சிறிது கால தாமதமும் ஆகலாம் பொழுது எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்க உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும் தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே தோல்வியில முடியும் அப்படிங்கறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க அதே சமயம் சில பல ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கறது ால எதிர்பார்ப்பைக் குறைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அதே சமயம் பண வரவு நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு இருந்தாலும் பண வரவு வரதில் வந்து சிறிது தாமதத்திற்கு பிறகு உங்களுடைய கைக்கு வந்து சேரும் அதிலும் பார்த்தோன்னா வரவை விட செலவுகள் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமையும் அதிகரிக்கலாம் காதல் திருமணம் கைகூடும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது எதிர்பாராத திருப்பங்கள் வாழ்வுண்டாகவும் செய்யுங்க இந்த காலகட்டத்தை நீங்க கடந்து சென்றா நீங்க பெரும் பக்கியசாலியாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் பிரச்சனைகள் வந்தா உண்மைய பேச பாருங்க பொய் பேசி தப்பித்து கொள்ள வழிய தேட வேண்டாம் குறுக்கு பாதைய தேர்ந்தெடுக்காதீங்க இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தலாம் அதே மாதிரி இந்திய காலகட்டத்துல வந்து ஓரளவுக்கு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கலாம் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குங்க வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் செய்யும் வியாபாரத்தில் முதலீடு செய்ய புதிய முயற்சிகளை நீங்க முயற்சி பண்ணலாம் எதுவாக இருந்தாலும் பணம் உங்கள் சக்திக்கு எதையும் விடாதீங்க அதே மாதிரி அகலக்கால் வைக்க வேண்டாம் பெரியவர்களது ஆலோசனையை கேட்டு நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க எதிரிகளான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமாக ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையுமே நீங்க தகர்த்து எரிய போகிறீங்க அப்படின்னு சொல்லணும் நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வியுற்ற விஷயங்கள் அனைத்தையும் இன்றைய காலகட்டத்தில் நீங்க கையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு அதீத நன்மையையும் வெற்றியையும் சாதகமான நிலையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது அப்படின்னு சொல்லணும் அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவே முடியும்

வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்கவுங்க அதே மாதிரி வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகளை நீங்கள் துவங்கலாம் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகவும் ஆரம்பிச்சிடும் வராது அப்படின்னு நினைத்த கடன் கூட தங்களுக்கு வசூல் ஆகிடும் சொத்து சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்குங்க அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று வேலை செய்யக்கூடிய இடத்தில் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க